படிங்க. சைடில் வந்து நீங்கள் மேற்படி ஏதாவது படிக்கிறனால கரஸில் படிக்கலாம்.
ஆ.
இது வந்து ஒரு அடிப்படை.
ஆ.
பிகாம் படித்தா நாளைக்கு ஆடிட்டு போய் வேலை செய்யலாம், இல்லையா ஆடிட்டில் போய் சிஏ படிக்கலாம்.
ஆ
சரியா? சிஏ எல்லாம் படிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பிகாம் படித்தாலே ஆடிட்டு வேலை செய்யலாம். அப்போவே உங்களுக்கு நல்ல சம்பளத்தில் ஒரு வேலை கிடைக்கும். ஆனால் உங்களோட இன்ட்ரெஸ்ட்டு சும்மா பேருக்கு மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறவங்களோட நானும் பிகாம் படித்து முடிச்சா 3 வருஷம் படித்து முடிச்சுட்டு போயிடுவோம், அவ்வளோதான்.
ஆ. ஆ.
மற்ற ஸ்டூடெண்ட்ஸுங்கிறது நம்ம வித்தியாசமாக இருக்கணும்னா நம்ம நிறைய படிக்கணும், நிறைய சைடில் ஆடிட்டு போய் எங்கேயாவது ஒரு பக்கம் வேலை செஞ்சு ஜாயின் பண்ணிவிட்டு அந்த தொழில் கற்றுக்கணும். அதெல்லாம் ஏன்னா இது தொழில் சார்ந்த படிப்பு. சும்மா வேறு படிப்பெல்லாம் படித்தோம்னா படித்து முடிச்சுட்டு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணணும், வேறு ஏதாவது பண்ணால் தான் நம்மளுக்கு வேலை. பட் இது படிக்கும்போதே தொழிலோட கூடிய வேலை. அதனால் ஆல் the best. நல்ல கோர்ஸ் எடுத்திருக்கிறீங்க, நல்லா பண்ணுங்க. சரியா?
Thank you.
Okay. நீங்கப்பா?
என் பேர் கண்ணு.
ம்.
நான் பூம்பாறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன்.
ம்.
அப்பா பேர் முத்து.
ம்.
நான் 12th முடித்து 2 வருஷம் வீட்டில் இருந்தேன்.
ம்.
அதுக்கடுத்து போன வாரம் ஃபோன் பண்ணி நான் முதல்வர் திட்டத்துலேருந்து கூப்பிட்டாங்க.
ம்.
கூப்பிட்டு ஹையர் செகண்டரி கொடைக்கானல்லேருந்து கூப்பிட்டாங்க மேம்.
ம்.
அந்த மீட்டிங்கில் கலந்தேன். அவங்க வந்து ஃபீஸ் இல்லாமல் படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க.
ம்.
அதான்
என்ன கோர்ஸ் எடுத்திருக்கிறீங்க?
பிகாம்.
சூப்பர். நான் அந்த தம்பி சொன்னேன், all the best, all the best, நல்லா பண்ணு.
முடிச்சு ஒரு வருஷம் வீட்டில் இருந்தேன்.
ம்.
இப்போ வீட்டில் பொருளாதார பிரச்சனைனால என்னால் படிக்க முடியாமல் இருந்தேன் மேம்.
ம். ம்.
கொடைக்கானலில் நேற்று வச்சிருந்த நான் முதல்வன் திட்ட கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து இப்போ வந்து இங்கே வந்தேன். ஸ்ரீவி காலேஜில் பிகாம் எடுத்தேன்.
என்ன கோர்ஸ் எடுத்து? என்ன கோர்ஸ்? பிகாம் எடுத்து. All the best, all the best.
Thank you.
நீங்கப்பா?
வணக்கம், என் பேர் கே விக்ரம்.
ம்.
நான் பூம்பாறை ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன்.
ம்.
12th முடிச்சு 5 மாதம் ஆச்சு. இன்ன வரைக்கும் காலேஜில் ஜாயின் பண்ணல. வீட்டில் பொருளாதார பிரச்சனைனால ஜாயின் பண்ணாமல் இருந்தேன். நேற்று நடந்த நான் முதல்வன் திட்டத்தில் கொடைக்கானல் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வச்சாங்க. அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டேன். அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களை இலவசமாக படிக்க வைக்கிறோம் அந்த மாதிரி சொன்னாங்க. அதனால் கவர்மெண்ட் எங்களுக்கு சலுகை பண்ணி.
அதான் ஃப்ரீயாக 3 வருஷம் இலவசமாக உங்களுக்கு படிக்க வைக்கிறாங்க. நல்லா படிங்க. 4 பேருமே பிகாம் எடுத்திருக்கிறீங்க. 4 பேர்த்துக்கு நான் அதான் சொல்லுவேன், சில படிப்பெல்லாம் படித்தோம்னா படித்து முடிச்சுட்டு நம்ம வேலையை தேடி ஓடணும். சில படிப்பெல்லாம் படித்து முடிச்சோம்னா படிக்கும் போதே ஒரு ஆடிட்டர் சேர்ந்து வேலை செஞ்சு தொழில் கற்றுக்கலாம். படித்து முடிச்சதுக்கப்புறம் ரெடியாக வேலை இருக்கும். சரியா? ஆனால் நீங்கள் எப்படி படிக்கிறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. எப்படி அந்த தொழிலை கற்றுக்கிட்டு செய்கிறீங்க. மற்ற பிகாம் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி நீங்களும் இருந்தால் நீங்களும் கஷ்டம்தான் படணும். பட் தொழில் ஈடுபாட்டோட ஒரு வேலையில் ஈடுபாட்டோட இருந்தீங்கன்னா நல்லா சக்ஸஸ் ஆகலாம். சரியா? All the best.
Thank you.